ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு சென்னை முகப்பேர் சார்பாக மனைவி நல வேட்பு விழா சென்னை முகப்பேர் மேற்கில் உள்ள ஸ்ரீ சீனிவாச ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் மற்றும் தம்பதியர்கள் கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேரின் தலைவர் ரொட்டேரியன் அருண் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு Advisor, Strategic Planning Club Excellence Award Team Rotarian S N Balasubramanian அவர்கள் மற்றும் திருமதி ரொட்டேரியன் பி சந்திகா என்கின்ற ஸ்ரீவித்யா பாலசுப்ரமணியன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவை நடத்தியவர் மூத்த பேராசிரியர் திரு கோபால் அவர்கள் மற்றும் திருமதி வளர்மதி கோபால் அவர்கள் கலந்து கொண்டு சிறந்த தம்பதியர்கள் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்று விளக்கம் அளித்தார். ரோட்டரி கிளப் முகப்பேர் நிர்வாகிகள் வருடா வருடமாக இந்த மனைவி நல வேட்பு விழா நடத்தி வருகின்றார்கள். இந்த விழாவில் சிறப்பு என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள் உள்ள பாசம் குறைந்து வருகின்றது. இதனால் வரும் பிரச்சனைகளை சந்திக்க உள்ளோம். ஆகையால் மனைவி நல வேட்பு விழாவில் கணவன் மனைவி உறவு பாசமாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கை தெளிவாக சிறந்த தம்பதியர்களாக இருப்பார்கள். இந்த விழாவில் கணவன் மனைவியிடம் மாலை மாற்றினார்கள். பின்பு ஒருவருக்கொருவர் வாழ்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து இந்த விழாவின் அனுபவங்களை பங்கேற்றவர்கள் தெரிவித்தார்கள். இந்த மனைவி நலவேற்பு விழாவை அனைத்து ரோட்டரி கிளப் சங்கம் பேரவை நடத்தினால் வருகின்ற காலங்கள் கணவன் மனைவிக்குள் உள்ள உறவு நல்லபடியாக நீடிக்கும் என்று ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் நிர்வாகிகள் சக்சஸ் டிவியின் மூலம் தெரிவித்தார்கள். இந்த விழாவை கிளப் சர்வீஸ் இயக்குனர் ரொட்டேரியன் ரவிக்குமார் அவர்கள் நடத்தினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் செயலாளர் ரொட்டேரியன் லோகேஷ் அவர்கள் நன்றி தெரிவித்தார். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் மனவளக்கலை பேராசிரியர் ஆர் கோபால். என்னுடைய வாழ்க்கை துணைவி ஜி வளர்மதி. நாங்கள் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இந்த பயிற்சிகள் எல்லாவற்றையும் சமுதாயத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டுருக்கிறோம். இன்றைய நல்ல நாளில் இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் முகப்பேர் அவர்கள் அழைத்ததின் பேரில் இங்கே வந்து இந்த மனைவி நல வேட்பு நாள் விழா, ஒய்ஃப் அப்ரிசியேஷன் டே என்ற விழாவை அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி வடிவமைத்து கொடுத்ததுனால அதை எல்லா இடத்திலும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது அடிக்கடி இது போல நடந்ததுன்னு வச்சுங்க, நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்ற கணவன் மனைவி பிரிவு என்பது இல்லாமல், விவாகரத்து என்பது இல்லாமல் கணவன் மனைவி இருவருக்குள் ஒற்றுமை நிச்சயமாக நீடித்திருக்கும் என்ற அடிப்படையில் இந்த விழாவை ஆங்காங்கே நடத்துவதற்கு அந்த மனவளக்கலை மன்றங்களும் இப்படிப்பட்ட சமுதாய அமைப்புகள், ரோட்டரி கிளப்பு அந்த மாதிரி எல்லாம் அமைச்சதுன்னு வச்சுங்க, மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும்.
இப்போ இருக்கிற கணவன் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருது சார்.
ம்
மெயினாக என்ன பிரச்சனை இருக்கும் சார் பிரிவிற்கு?
அதாவது விட்டு கொடுத்தல் மனப்பான்மை இல்லை, ஒருவருக்கொருவர் அந்த முனைப்பு என்று சொல்லுவாங்களே, ஈகோ கிளாஷ் நிறைய இடத்துல, அதனால தாங்க பிரிவு வர்றது. அதை தான் சொல்லுவாங்க, புரிதல் இல்லை என்றால் பிரிதல் வந்துவிடும். அதனால் அருட்தந்தை வேதாத்திரிமொழி சொல்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட், டாலரன்ஸ், சாக்ரிஃபைஸ், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்ற மூன்றையும் நாம் கடைபிடித்தால் கணவன் மனைவி உறவு நிச்சயமாக சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக வாழ்க்கை அமையும், மகிழ்ச்சியாக குடும்பம் நடக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய ரோட்டரி கிளப் ஆஃப் முகப்பேர், மனவளக்கலை மன்ற முகப்பேர் இவர்களுக்கெல்லாம் நன்றியும் வாழ்த்துக்களும் கூறி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.